அனைவருக்கும் RCCயின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்திய தேசிய இயக்கம் என்ற தலைப்பில் மிக முக்கிய 25 வினாக்கள் இன்று நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வினாக்கள் பார்க்கலாம். இதற்கான இந்த வினாக்கான விடையை நம்ம உடனே பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் முதல் வினா, சென்னை மாகாண சபையின் முதல் தலைவர் யார்? சென்னை மாகாண சபையின் முதல் தலைவர் யார்? Option A T M Nair, option B P Rangaiah Naidu, option C G Subramaniam, option D G A Natesan. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி. சென்னை மாகாண சபையின் முதல் தலைவர் யாருன்னா பி ரங்கையா நாயுடு. இரண்டாவது வினா, இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு அல்லது அமர்வு எங்கே நடைபெற்றது? இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு எங்கு நடைபெற்றது? Option A Marina, option B Mylapore, option C புனித ஜார்ஜ் கோட்டை, ஆப்ஷன் டி ஆயிரம் விளக்கு. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ஆயிரம் விளக்கு. அதாவது சென்னையில தான் நடந்திருக்கும் மூன்றாவது மாநாடு. சென்னையில எந்த இடத்துலன்னா ஆயிரம் விளக்கு. மூன்றாவது வினா, அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர் யார்? அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என கூறியவர் யார்? Option A Annie Besant, option B M Veeraraghavachari, option C B P Wadia, option D G S Arundale. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ அன்னி பெசன்ட். நாலாவது வினா, கீழ்காண்பவற்றில் தென்னிந்திய நல உரிமை சங்கத்தின் அதிகாரப்பூர்வமான ஆங்கில செய்தித்தாள் எது? அதாவது நீதி கட்சியின் ஆங்கில செய்தித்தாள் எது? Option A Dravidan, option B Andhra Prakasika, option C Justice, option D New India. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி ஜஸ்டிஸ். இப்ப நீதி கட்சியோட மூன்று இதழ்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. திராவிடன், ஆந்திர பிரகாசிகா, அடுத்து ஆங்கில பத்திரிகை ஜஸ்டிஸ். ஐந்தாவது வினா, கீழ்காண்பவற்றுள் சுயராஜ்யவாதி யார்? கீழ்காண்பவற்றுள் சுயராஜ்யவாதி யார்? Option A S Sathyamurthy, option B Kasturi Rangar, option C P Subbarayan, option D Periyar EVR Ramasamy. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ எஸ் சத்தியமூர்த்தி. ஆறாவது வினா, சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார்? சென்னைக்கு அருகே உள்ள உதயவனத்தில் சத்தியாகிரக முகாமை அமைத்தவர் யார்? Option A K Kamaraj, option B C Rajaji, option C K Santhanam, option D T Prakasam. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி டி பிரகாசம்.
ஏழாவது வினா, இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கே நடைபெற்றது? இந்திய எதிர்ப்பு மாநாடு எங்கே நடைபெற்றது? Option A Erode, option B Chennai, option C Salem, option D Madurai. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி சேலம். எட்டாவது வினா, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது இராணுவத்துடனான காங்கிரஸ் தொண்டர்களின் மோதல் எந்த இடத்தில் நடைபெற்றது? வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது இராணுவத்துடனான காங்கிரஸ் தொண்டர்கள் மோதல் எந்த இடத்தில் நடைபெற்றது? Option A Erode, option B Chennai, option C Salem, option D Madurai. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி மதுரை. ஒன்பதாவது வினா, 1878 டேஸ் என்னும் செய்தி பத்திரிகை தொடங்கப்பட்டது. 1878 டேஸ் என்னும் செய்தி பத்திரிகை தொடங்கப்பட்டது. Option A the Hindu, option B Indian Express, option C Deccan Chronicle, option D the Times of India. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ தி இந்து. 1878 தி இந்து என்ற செய்தி பத்திரிகை தொடங்கப்பட்டது. பத்தாவது வினா, சென்னை மாகாண சபை தொடங்கிய ஆண்டு. சென்னை மாகாண சபை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? Option A 1860, option B 1854, option C 1884, option D 1880. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி 1884 சென்னை மாகாண சபை தொடங்கப்பட்டது. பதினோராவது வினா, இந்திய தேசிய காங்கிரசின் முதற் கூட்டம் எந்த இடத்தில் நடைபெற்றது? Option A Lucknow, option B Bombay, option C Madras, option D Shimla. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி பம்பாய். பன்னிரெண்டாவது வினா, இந்திய தேசிய காங்கிரசின் முதற் கூட்டத்தில் கலந்து கொண்ட 72 பிரதிநிதிகளில் டேஸ் பிரதிநிதிகள் சென்னையை சேர்ந்தவர்கள். இந்திய தேசிய காங்கிரசின் முதற் கூட்டத்தில் கலந்து கொண்ட 72 பிரதிநிதிகளில் டேஸ் பிரதிநிதிகள் சென்னையை சேர்ந்தவர்கள். Option A 22, option B 20, option C 25, option D 30. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ 22 நபர்கள். பதிமூன்றாவது வினா, பெதுன் பள்ளி டேஸில் JED Bethune என்பவரால் நிறுவப்பட்டது. பெதுன் பள்ளி டேஸில் JED Bethune என்பவரால் நிறுவப்பட்டது. Option A 1848, option B 1849, option C 1850, option D 1851. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1849. பெதுன் பள்ளி 1849 JED Bethune என்பவரால் நிறுவப்பட்டது. பதினாலாவது வினா, டாக்டர் அன்னி பெசன்ட் அவர்களால் எந்த ஆண்டு தன்னாட்சி இயக்கம் ஹோம் ரூல் லீக் தொடங்கப்பட்டது?
Option A 1915, option B 1918, option C 1916, option D 1920. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி 1916. டாக்டர் அன்னி பெசன்ட் அவர்களால் தன்னாட்சி இயக்கம் எந்த ஆண்டு நம்ம தென்னிந்தியாவில் தொடங்கப்பட்டதுன்னா 1916. 15வது வினா, 1910ஆம் ஆண்டு டேஸ் சட்டத்தின்படி அன்னி பெசன்ட் பிணைத் தொகையாக பெருமளவு பணத்தை செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டார். 1910ஆம் ஆண்டு டேஸ் சட்டத்தின்படி அன்னி பெசன்ட் பிணைத் தொகையாக பெருமளவு பணத்தை செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டார். Option A Rowlatt, option B Minto Morley, option C பத்திரிகை, ஆப்ஷன் டி இந்திய அரசாங்கம். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி 1910ல பத்திரிகை சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த சட்டத்தின்படி அன்னி பெசன்ட் வந்து பெருமளவு பணத்தை செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டார். 16வதுனா டேஸில் நடத்தப்பட்ட தேர்தல்களை காங்கிரஸ் புறக்கணித்தது. அதாவது எந்த ஆண்டு நடத்தப்பட்ட தேர்தல்களை காங்கிரஸ் புறக்கணித்தது? Option A 1918, option B 1920, option C 1935, option D 1940. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி 1920. 17வதுனா ஜார்ஜ் ஜோசப் டேஸில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதிலும் அதன் நோக்கத்தை மக்களின் கவனத்திற்கு கொண்டு சேர்த்ததிலும் முக்கிய பங்கு வகித்தார். ஜார்ஜ் ஜோசப் டேஸில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தியதிலும் அதன் நோக்கத்தை மக்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றதிலும் முக்கிய பங்கு வகித்தார். Option A Madurai, option B Madras, option C Bombay, option D Lucknow. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ மதுரை. 18வது வினா, தமிழ்நாட்டில் டேஸ் கிலாபத் நாள் கடைபிடிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு எந்த நாள் கிலாபத் நாளாக கடைபிடிக்கப்பட்டது? Option A 1920 April 17, option B 1920 April 24, option C 1920 May 15, option D 1920 August 15. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ 1920 ஏப்ரல் 17. 19வது வினா, டேஸ் கிலாபத் எழுச்சி நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக திகழ்ந்தது. அதாவது கீழ்கண்டவற்றில் எந்த ஊர் கிலாபத் எழுச்சி நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக திகழ்ந்தது? Option A Madurai, option B Vaniyambadi, option C Madras, option D Tirunelveli. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி வாணியம்பாடி கிலாபத் எழுச்சி நடவடிக்கைகளின் முக்கிய மையமாக திகழ்ந்தது. 20வது வினா, 1922 ஜனவரி 13 டேஸ் வருகை புறக்கணிக்கப்பட்டது. 1922 ஜனவரி 13 யாருடைய வருகை புறக்கணிக்கப்பட்டது? Option A Rani Victoria, option B Edward அரசர், ஆப்ஷன் சி வேல்ஸ் இளவரசர், ஆப்ஷன் டி ஜார்ஜ் அரசர். இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி வேல்ஸ் இளவரசர். 21வது வினா, சித்தரஞ்சன் தாஸ், மோதிலால் நேரு ஆகியோரால் டேஸ் கட்சி உருவாக்கப்பட்டது. Option A Congress, option B communist, option C Swadeshi, option D Swarajyam. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி சுயராஜ்யம்.
22வது வினா, சென்னையில் டேஸ் தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. சென்னையில் டேஸ் தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. Option A VOC Chidambaranar, option B Rajaji, option C S Sathyamurthy, option D EV Ramasamy. இதற்கான சரியான பதில் எஸ் சத்தியமூர்த்தி. சென்னையில் எஸ் சத்தியமூர்த்தி தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. 23வது வினா, முகலாய ஆட்சியாளர் யார் சதி முறையினை ஒழிக்க முயன்றார்? முகலாய ஆட்சியாளர் யார் சதி முறையினை ஒழிக்க முயன்றார்? Option A Aurangzeb, option B Jahangir, option C Akbar, option D Babur. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி அக்பர். அக்பர் தான் சதி முறையினை ஒழிக்க முயன்றார். 24வது வினா, 1829 சதி தண்டனைக்குரிய குற்றம் என டேஸ் பிரபு அறிவித்தார். 1829 சதி தண்டனைக்குரிய குற்றம் என டேஸ் பிரபு அறிவித்தார். Option A Ripon, option B Lytton, option C William Bentinck, option D Curzon. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி வில்லியம் பெண்டிங். கடைசி வினா 25வது வினா, டேஸ் பெண் கல்வி, விதவை மறுமணம் ஆகியவற்றை ஆதரிக்கவும் பலதார மணத்தை ஒழிப்பதற்காகவும் வங்காளத்தில் இயக்கம் மேற்கொண்டார். யார் பெண் கல்வி, விதவை மறுமணம் ஆகியவற்றை ஆதரிக்கவும் பலதார மணத்தை ஒழிப்பதற்காகவும் வங்காளத்தில் ஒரு இயக்கத்தை மேற்கொண்டார்? Option A Rajaram, option B Ishwar Chandra Vidyasagar, option C Periyar, option D Dayananda Saraswati. இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். நண்பர்களே, இன்று நாம் இந்திய தேசிய இயக்கம் என்ற தலைப்பில் 25 வினாக்கள் 10ஆம் வகுப்பில் உள்ள பாடத்திலிருந்து இன்று நாம் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவுடன் சந்திக்கிறோம்.